السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى: ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அருமை சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் 22இல் நாம் சிந்திக்க இருப்பது சூரத்துல் பக்ராவினுடைய 7ஆம் வசனம். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வஅலா சம்இஹிம் வஅலா அப்சாரிஹிம் கிஷாவா வலஹும் அதாபுன் அதீம். அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்கள் மீதும் அவர்களுடைய செவிப்புலன்கள் மீதும் முத்திரையிட்டு விட்டான். மேலும் அவர்களுடைய பார்வையின் மீது ஒரு திரை ஒன்று போடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு கியாமத்துடைய நாளையில் நிரந்தரமான பெரிய வேதனை உண்டு என்று அல்லாஹ் நிராகரிப்பவர்களை பற்றி இங்கே கூறுகிறான். மேற்சொன்ன ஆயத்திலே அவர்கள் நீங்கள் எச்சரிக்கை செய்தாலும் சரி, எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் சரி, லா யுமினூன், ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கான காரணத்தை இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் விளக்குகிறான். அவர்கள் ஏன் நபியினுடைய இந்தார், நபியினுடைய பேச்சுக்கள், நபியினுடைய உள்ளத்தை வசீகரிக்கின்ற வார்த்தைகள் வந்த பிறகும் கூட, வான்மறையின் உபதேசங்கள் வந்த பிறகும் கூட, அவை செவியற்ற பின்பும் கூட, அவைகள் உள்ளத்தில் விழுந்தும் கூட ஏன் ஈமான் கொள்ள மாட்டார்கள் தெரியுமா? ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம். அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்கள், அவர்களுடைய செவிப்புலன்கள் மீது முத்திரையிட்டு விட்ட காரணத்தினாலே, முத்திரையிடப்பட்டு விட்டால் பிறகு எதுவும் உள்ளே செல்ல முடியாது தானே. வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா, அவர்களுடைய பார்வைகள் மீது திரை போடப்பட்டதாலே அவர்கள் பார்க்க முடியாத போன்று ஆகிவிட்டார்கள். எனவேதான் பார்த்தும் பார்க்க முடிந்தும் பார்க்க முடியாமல் போய், சிந்தனை இருந்தும் சிந்திக்க முடியாமல் ஆக்கப்பட்ட காரணத்தினாலே அல்லாஹ்வை விளங்காமல் நிராகரிப்பில் நீடித்திருந்த காரணத்தினால் வலஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று இறைவன் இந்த இரு வசனங்கள் மூலமாக காஃபிர்களை பற்றி, நிராகரிப்பாளர்களை பற்றி நமக்கெல்லாம் விளக்கம் தருகிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த வசனத்தில் விளங்க வேண்டிய முதல் விஷயம், இப்னு ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்க சொல்லுவாங்க, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்களும் சொல்லுவாங்க, அல்லாஹ் முத்திரையிடுகிறான் என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மனிதர்கள் பாவங்கள் செய்ய செய்ய செய்ய, மனிதர்களுடைய பாவங்கள் இருக்கிறது, இந்த உள்ளம் ஒரு கையை போன்றது. ஒரு மனிதன் பாவம் செய்கிற பொழுது ஒரு விரலை மடக்கிக் கொள்கிறான், இன்னொரு பாவம் செய்கிற பொழுது இன்னொரு விரலை மடக்குகிறான். இது போன்று பாவங்கள் செய்ய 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 ஐந்து விரல்களும் மூடி போய், கைகள் மூடி போய்விட்டால் எப்படி பொருட்களை உள்ளே வைக்க முடியாதோ அதே போன்று உள்ளமும் பாவங்கள் செய்ய செய்ய, கண்மணி நாயகம் சொன்னார்களே, ஒரு மூமின் இது அதனப தம்பா, ஒரு பாவத்தை புரிகிற பொழுது கானத் நுக்தத்தன் சௌதா ஃபி கல்பிஹி, உள்ளங்கள் கரும் புள்ளி ஒன்று விழுந்துவிடும். அவன் தௌபா செய்து விட்டால், அந்த பாவத்தை விட்டு விட்டால் அந்த உள்ளம் தெளிவடைந்து பரிசுத்தமாகிவிடும். இல்லை, அவன் மன்னிப்பு கேட்கவில்லை, அந்த பாவத்தை விடவில்லை என்று சொன்னால் மீண்டும் ஒரு பாவம் செய்கிற பொழுது மீண்டும் ஒரு கரும்புள்ளி விழுகும், அதுவும் நீங்காது. இப்படியே தொடர்ந்து பாவங்கள் செய்ய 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 கரும்புள்ளிகள் விழுந்து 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 படிந்து போய் உள்ளங்கள் நிரம்பி கரும்புள்ளிகள் நிரம்பி போகிற பொழுது கல்லா பல் ரான அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவர்கள் உள்ளங்களிலே முத்திரையிட்டு விட்டான், கரைப்படிந்து விட்டான். எனவே அந்த உள்ளங்கள் கரைப்படிந்த உள்ளங்கள், அந்த உள்ளங்கள் அழுக்கு படிந்த உள்ளங்கள், அந்த உள்ளங்கள் இருட்டு உள்ளங்கள், அந்த உள்ளங்கள் மௌத்தான உள்ளங்கள், அந்த உள்ளங்கள் முத்திரையிடப்பட்ட உள்ளங்கள். எனவே அந்த உள்ளங்களிலே பாவங்கள் படிந்த காரணத்தினால், நாலாபுறம் படர்ந்து போன காரணத்தினால் உள்ளங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளாது என்பதைத்தான் இறைவன் இங்கே பாவங்களால், பாவங்கள் படர்ந்து போனதால், பாவங்கள் பரவி போனதால், பாவங்கள் பெருகி போனதால் உள்ளங்கள் கருமை அடைந்த விஷயத்தை தான் ஹதம என்று வார்த்தையை சொல்லி அல்லாஹ் முத்திரை என்று இந்த வார்த்தையை சொல்கிறான் என்று முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. இப்னு ஜரீர் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, இப்படியும் விளங்கலாம். எப்படி தெரியுமா? ஒரு மனிதன் உட்கார்ந்து இருக்கிறார், அவர்கிட்ட போய் பாய் அப்படின்னு கூப்பிடுறோம், கண்டுக்காத மாதிரி உட்கார்ந்து இருக்கிறார். காதல விழுகத்தான் செய்யுது, நான் கூப்பிடுறேன்னு தெரியத்தான் செய்யுது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பெருமையில் உட்கார்ந்து இருப்பாரு பாருங்க. அது மாதிரி காபிர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்க, அல்லாஹ்வை சொல்றாங்க, மிஅராஜை சொல்றாங்க, கடமையை சொல்றாங்க, ஹராமை சொல்றாங்க, எல்லாம் தெரியுது. இவர் தான் சொல்றாரு, சொல்ற விஷயம் வேத செய்தின்னு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டு கேட்டு கேட்காத மாதிரி உட்கார்றாங்க பாருங்க. இதுக்குத்தான் அல்லாஹ் ஹதம முத்திரை என்று சொல்வதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. ஆனாலும் கூட நல்ல கருத்து எது தெரியுமா? உலகத்திலே ஒரு பாவங்களை அல்லாஹ் இறக்குகிற பொழுது, அந்த பாவத்தை விடச் சொல்லுகிற பொழுது, அந்த பாவத்தை விடாமல் தொடர்ந்து செய்கிற பொழுது, அந்த பாவங்கள் அடுக்கடுக்காய் உள்ளத்தில் பதிகிற பொழுது அவைகள்தான் முத்திரை என்கிற பெயரால் கல்விலே பதிந்து விடுவதாய், உள்ளத்தில் பதிந்து விடுவதாய், செவிகள் அடைத்துக் கொண்டதாய், பார்வைகள் மங்கி போனதாக இந்த வசனம் நமக்கெல்லாம் கூறி காட்டுகின்றது. கணிதத்துக்குரிய பெருமக்களே, குர்ஆனிலே பார்க்கிறோம், இறைவன் காஃபிர்களை பற்றி 10 தன்மைகளை கொண்டு வர்ணிப்பான். இறைவன் அவருடைய உள்ளங்களை 10 தன்மைகளை கொண்டு மாற்றி அமைத்ததாக சொல்லுவான். ஒன்று ஹதம, நான் முத்திரை போட்டு விட்டேன், ஹிதாயத் ஏறாதுன்னு சொல்லுவான். ரெண்டாவது தப, நான் பிரிண்டு போட்டுட்டேன், இனிமேல் மாற்றவெல்லாம் முடியாது என்று சொல்லுவான். மூன்றாவது லையக்கன், நெருக்கடியான உள்ளத்தை கொடுத்து விட்டேன், ஹிதாயத்தை சிந்திக்க முடியாது என்று சொல்லுவான். நான்காவது நோய் என்கிற வார்த்தை, மருள் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். அது நோயுள்ள உள்ளங்கள் ஈமானை சிந்திக்க முடியாது என்பான். ஐந்தாவது ராண, துருப்பிடித்த உள்ளம், அதிலே ஈமான் சேராது என்பான். ஆறாவது மௌத், அது மரணித்த உள்ளம், ஈமானை எடுத்துக்கொள்ளாது என்பான். ஏழாவது அவர்கள் கசாவா, அதாவது உள்ளங்கள் கடுமையான உள்ளங்கள், ஈமானை எடுத்துக்கொள்ளாது என்பான். எட்டாவது இன்சிராஃப், அது திரும்பிவிட்ட உள்ளம், இனிமேல் ஈமான் வராது என்பான். ஒன்பதாவது ஹிம்யா, ஹிம்யா, ஹிம்யா என்று சொன்னால் அவர்கள் விடாப்புடியாக வரம்பு மீறி போன குழப்பவாதிகள், எனவே ஈமான் ஏற்றுக்கொள்ளாது என்பார். பத்தாவது இன்கார், அது மறுக்கின்ற உள்ளங்கள், எனவே ஈமானை ஏற்றுக்கொள்ளாது என்று காஃபிர்கள் விஷயமாக ரப்புல் ஆலமீன் 10 தன்மைகளை சொல்லி இவர்கள் இப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்கள், எனவேதான் நாயகமே இவர்களுக்கு ஈமான் பலிப்பதில்லை, ஈமான் ஏறுவதில்லை என்று விளக்கத்தை குர்ஆனிலே பார்க்க முடிகிறது. கண்ணியம் நிறைந்தவர்களே, இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தருகிற பாடம் என்ன தெரியுமா? இந்த ஆயத்துல யோசிச்சு பாருங்க. ஹிதாயத் என்கிற நேர்வழி, குஃபுர் என்கிற நிராகரிப்பு, இரண்டையும் படைத்தவன் நான் தான். உங்களால் ஹிதாயத்தை கொடுக்கவும் முடியாது, ஒருவனை காஃபிராக்க முடியாது. ஏன்? ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் நாடிவிட்டால் ஹிதாயத்தை விட்டு உங்களை திருப்ப, குஃபுரை கொடுப்பதற்கு உங்கள் உள்ளங்களில் உங்கள் செவி புலன்களில் முத்திரையிட்டு விட்டு உங்கள் பார்வைகள் திரை ஏற்படுத்திவிட்டு ஈமான் கொள்ளாமல் உங்களை காஃபிராக்குவதும் அல்லாஹ் தான். ஈமானை கொடுத்து ஹிதாயத்தை கொடுத்து சுகம் பெறச் செய்வதும் அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் நேர்வழியை படைக்கிறான், வழிகேட்டை படைக்கிறான், குஃப்ரை படைக்கிறான், ஈமானை படைக்கிறான். எனவே அல்லாஹ்விடமிருந்துதான் எல்லா படைப்பும் வருகிறது. அது நல்லதோ கெட்டதோ அத்தனையும் அல்லாஹ்வுடைய படைப்பு என்கிற ஒரு உண்மை ஈமான், உண்மையான விஷயத்தை விளங்க வைக்கின்றான். அதே போன்று குர்ஆனிலே பார்க்கிறோம், அல்லாஹ் உள்ளங்களை விட எத்தனையோ உறுப்புகள் உடனே இருக்கிறது, எல்லா உறுப்பை விட உள்ளங்கள் தான் கவனிக்கத்தக்க ஒன்று. அல்லாஹ் செவிகளை, பார்வைகளை, கரங்களை, கால்களை பார்ப்பதை விட உள்ளங்களை தான் பார்க்கிறான். எனவே தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஃபில் ஜஸ்தி முல்கா, உடம்புல ஒரு சதைத்துண்டு உண்டு. இதா சலுஹத் சலுகல் ஜஸது குல்லு, அந்த உறுப்பு சரியாகிவிட்டால் உடலெல்லாம் சரியாகிவிடும். வைதா ஃபஸதத் ஃபஸத ஜஸது குல்லு, அந்த உறுப்பு கெட்டுவிட்டால் உடம்பே கெற்றும் சொன்னாங்களே, அந்த உறுப்பு என்ன? அதுதான் உள்ளம் என்பது. உள்ளத்துக்கு அல்லாஹ் மூன்று பெயரை சொல்வான். கல்ப் என்கிற பெயர், ஃபுஆத் என்கிற பெயர், சதுர் என்கிற பெயர். அல்லாஹ் வெவ்வேறு பெயரை சொல்லி உள்ளத்தை கவனியுங்கள். உள்ளத்திலே ஈமான் பதிகிறது, உள்ளத்திலே ஹிதாயத் வருகிறது. எனவே உள்ளம் என்பது கவனிக்கத்தக்க ஒன்று. அந்த உள்ளங்கள் காற்றடிக்கும் திசைகள் எல்லாம் புரண்டு கொண்டே ஒரு பறவையினுடைய இறகை போன்று காற்றுக்கு அப்பக்கம் இப்பக்கம் திரும்பிக் கொண்டே போய்கொண்டே இருக்கும். அந்த உள்ளத்தை சருகச் செய்யாமல், ஆட விடாமல், அப்பக்கம் இப்பக்கம் செல்ல விடாமல் ஈமான் என்கிற உயிர் உறுதியான கயிறை கொண்டு கட்டிவிடுங்கள். அண்ணலம் பெருமான் நபியினுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு வாழுகிற அந்த உறுதித்தன்மையை உள்ளத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே எல்லா இடங்களிலும் எல்லா உறுப்புகளை விட ஹதமல்லாஹ் அலா குலூபிஹிம் என்று முதல் வார்த்தையாக அல்லாஹ் உள்ளங்களை பற்றி பேசுகிறான். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, நம்மிடம் இருக்கிற பார்வை பெரியதா செவிப்புலன் பெரியதா என்று சொன்னால், இங்கே இந்த வசனத்திலே அல்லாஹ் இரண்டாவதாக செவிப்புலனை சொல்கிறான், மூன்றாவது தான் பார்வை சொல்கிறான். ஏன் தெரியுமா? செவி என்பது எல்லா புறத்திலும் நம்முடைய ஆறு புறங்கள், கீழே மேலே வடக்கு தெற்கு கிழக்கு எல்லா பக்கம் இருந்தும் சப்தம் வருவதை கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனால் பார்வை என்பது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தான் பார்க்கும், வெளிச்சம் இருந்தால் தான் பார்க்கும். ஆனால் கேள்விக்கு வெளிச்சம் தேவையில்லை. இருட்டிலையும் கேட்டுரும், வெளிச்சத்திலையும் கேட்டுரும், தூரத்திலையும் கேட்டுரும், பக்கத்திலையும் கேட்டுரும், எல்லா திசையில் கேட்கும். ஆனால் பார்வை முன்னோக்கி தான் பார்க்கும், பின்னோக்கி பார்க்க முடியாது. பக்கத்தில் பார்க்கும், தூரத்தில் பார்க்க முடியாது. வெளிச்சத்தில் பார்க்கும், இருட்டில் பார்க்க முடியாது. எனவேதான் ரப்புல் ஆலமீன் உறுப்புகளிலேயே சிறந்த உறுப்பு உள்ளம், அதை முதலாவதாக சொன்னான். இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்தது செவி, அதை இரண்டாவது சொன்னான். அடுத்து பார்வையை சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக மனித சமுதாயமே, நீங்கள் உள்ளங்களை மிகுந்து கவனியுங்கள், உங்கள் செவிப்புலன்களை செம்மையாக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் பார்வைகளை கூர்மையாக்குங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இந்த வசனம் நிறைய செய்திகளை பேசுகிறது. யோசித்து பார்ப்பீர்களேயானால் அல்லாஹு தஆலா ஏன் உள்ளத்திற்கும் செவிக்கும் முத்திரையிடுகிறான், பார்வைக்கு மட்டும் ஏன் திரையிடுகிறான் என்று கேள்வி கேட்போமேயானால், கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இந்த உள்ளமும் செவியும் பார்த்து கொண்டே இருக்கும் இல்லையா? சிந்தித்துக் கொண்டே இருக்கும். எதை சொன்னாலும் சரி, ஒன்ன ரெண்டா சிந்திக்கும், மூணா சிந்திக்கும், நாலா சிந்திக்கும், அது அஞ்சா சிந்திக்கும். கேட்கிறவங்களை வச்சு அவங்க அறிவை வச்சு சிந்தனை மாறிக்கொண்டே இருக்கும். ஒன்றை கேட்கிறோம்னா அது மாதிரியே பேசுறோம், கேட்கறது ஒன்னா இருக்கும், நம்ம அதில் ஜோடிச்சு பேசுவோம். ஆனா பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், பார்த்தது பார்த்த மாதிரி இருக்கும். எனவேதான் அல்லாஹ் பார்வைக்கு கிஷாவா திரை போட்டு விட்டேன், உன்னால் பார்க்க முடியாது என்கிறான். ஆனால் செவிகளும் உள்ளங்களும் அவ திரை ஓட்டால் இல்ல, திரைக்கு மேல் சிந்திக்க ஆரம்பிக்கும். சொல்ற மாதிரி துறையில் நிக்கிறோமா இல்லையா? நின்று பார்த்தோம்னா எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் கல்வி எங்கேயாவது போயிடும், காது எங்கேயாவது கேட்டுட்டு இருக்கும், கண்ணை மூடி உட்கார்ந்து இருப்போம். அப்ப கல்வி என்பதும் உள்ளம் என்பதும் செவி என்பதும் பார்த்து, அதாவது எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருக்க காரணத்தினால சிந்திக்க வேண்டாம் என்று முத்திரையை போட்டுட்டான். இனிமேல் சிந்திக்க கூடாது, உங்கள் செவிகள் கேட்கக்கூடாது என்று முத்திரை போட்டு விட்டு பார்வைக்கு அல்லாஹ் திரையை போடுகிறான். நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னாடி இந்த வானத்தை மக்கள் பார்த்தார்கள், பூமியை பார்த்தாங்க, மலைகளை பார்த்தாங்க. பார்வை என்பது இருக்கிறது, அவ பார்த்து கொண்டே இருந்தார்கள் அல்லவா? எனவே அவர்கள் பார்வை நபிக்கு முன்னாலும் இருந்தது, நபிக்கு பின்னாலும் இருந்தது, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நபி வந்த பின்னாடி தான் காதுல சொன்னாங்க, உள்ளங்கள்ல பேசினாங்க, நான் நபியாக இருக்கிறேன், நான் எச்சரிக்கிறேன்னு சொன்னாங்க. எனவேதான் அல்லாஹ் வினை சொல்லை ஹதம என்று ஆரம்பித்து கிஷாவா என்கிற பெயர் சொல்லை சொல்லி அல்லாஹ் முடிக்கின்றான். கண்ணியமான பெருமக்களே, உலகத்திலே அல்லாஹ் இங்கே பேசும் பொழுது குலூப் என்கிற வார்த்தை, அபுசாங்கிற வார்த்தையை கொண்டு பன்மையாக பேசிவிட்டு சங்கைக்குரிய பெருமக்களை, உள்ளங்களை பேசும் பொழுது பன்மையாக பேசுகிறான், பார்வைகளை பன்மையாக பேசுகிறான். ஆனால் கேள்வியை மட்டும் ஒருமையா வஅலா சம்இஹிம் என்று ஒருமையா பேசுறானே, என்ன காரணம் தெரியுமா? பார்க்கிறவங்களும் சிந்திக்கிறவங்களும் நபருக்கு ஏற்ப அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்ப சிந்தனை விரிந்து கொண்டே போகும். ஆனா கேட்கறது ஒன்னதான் கேட்பாங்க. அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் உண்மையானது, வானம் பூமிகளை படைத்தவன் ஒருவனாக இருக்கிறான். இந்த விஷயம் மாறாது இல்லையா? விஷயம் ஒன்றுதான், அதைத்தான் கேட்கிறான், மாற்றம் இல்லை என்பதாலே ஒருமையான சம என்கிற வார்த்தையை சொன்னான். ஆனால் பார்வைகளும் அல்லாஹ்வை படைப்பை பார்க்கிற பார்வைகளும் சிந்திக்கிற உள்ளங்களும் எத்தனையோ சிந்திக்க ஆரம்பிக்கிற காரணத்தினாலே பன்மையாக சொல்லி இருக்கிறான். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இந்த வசனத்தின் மூலமாக நாம் விளங்குகிற இரண்டு விஷயங்கள். முதலாவது, காஃபிர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை விட்டு தடுத்து விட்டான். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வே அவன் செய்த விளையாட்டு தான். அவர்கள் உள்ளங்களிலே அவர்களுடைய செவிகளிலே முத்திரையிட்டு விட்டு பார்வைகளை திரை ஏற்படுத்தி விட்டு அவர்களுக்கு வேதனை தருவதற்காக வேண்டியே ஈமான் கொள்ளாமல் அவர்களை ஆக்கி வைத்து கியாமத்தில் பெரும் வேதனை செய்கிறான். இது முதல் விஷயம். இரண்டாவது, நம்முடைய வாழ்விலே நமக்கும் உள்ளம் இருக்கிறது, நமக்கும் செவி இருக்கிறது, நமக்கும் பார்வை இருக்கிறது. இந்த மூன்றை மிகுந்து கவனித்து மிகுந்து விழிப்புணர்வோடு இருந்து பாவங்கள் செய்ய செய்ய உள்ளங்கள் கரைகள் படிந்து படிந்து பரவி பரவி அதுவே வியாபித்து போய் உள்ளங்கள் நிறைந்துவிடும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஹிதாயத்துடைய விஷயங்கள் எல்லாம் கல்வியில் பதியாமல் போய்விடும். எனவே வரும் காலங்களிலே குர்ஆனுடைய ஒளியை உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும், திக்ரின் ஒளியை உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும், நபியின் சுன்னத்துகளை கொண்டு உள்ளத்தை உயிராக்க வேண்டும். இல்லையேல் பாவங்கள் சூழ்ந்து விடலாம், பாவங்கள் பரவிவிடலாம், பாவங்கள் நம்ம உள்ளங்களை மூழ்கடித்து விடலாம். அதன் பிறகு எந்த பயானோ, எந்த ஹதீஸோ, எந்த குர்ஆனுடைய ஆயத்துகளோ, எந்த மறுமையின் விஷயங்களோ நம்மை பயப்படுத்தி வர முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் வாழும் காலமெல்லாம் நிரந்தர நரக படுகொலியில் தள்ளும் குஃப்ரை விட்டு பாதுகாத்து நமது உள்ளங்கள், நமது செவிப்புலன்கள், நம்முடைய பார்வைகளிலே அடைப்புகளோ அல்லது முத்திரைகளோ இடப்படாமல் திறந்த உள்ளங்களாய், சிந்திக்கும் செவிப்புலன்களாய், கூர்ந்து நோக்கும் பார்வைகளால் ஆக்கி தந்து அல்லாஹ்வை மென்மேலும் விளங்கி விளங்கி ஈமானை பக்குவப்படுத்தும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.